ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார், வயது 21. நாமக்கல் திருச்செங்கோடு அருகே தனியார் கல்லூரியில் பிசியோதெரபி படிக்கிறார். கடந்த வியாழனன்று மாலை நண்பர்களுடன் ராசிபுரம் சென்றுள்ளார். அங்கு மது அருந்தி உள்ளனர். போதை தலைக்கேறிய நிலையில் கிருஷ்ணகுமார் மட்டும் தனியாக பிரிந்து சேலம் ரோட்டில் நடந்து சென்றுள்ளார். இரவு 11 மணிக்கு காமாட்சியம்மன் கோயில் அருகே சென்றபோது அங்கிருந்த டிரான்ஸ்பார்மர் மீது ஏறி இருக்கிறார். டிரான்ஸ்பார்மர் பெட்டி மீது நின்று அங்கிருந்த மின்கம்பியை பிடித்ததாக தெரிகிறது. இதனால் கிருஷ்ணகுமார் உடலில் தீ பிடித்தது. மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார். உடல் முழுவதும் தீப்பிடித்த நிலையில் ரோட்டில் ஓடியிருக்கிறார். அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீஸ் விசாரணையில் போதையில் வீட்டு மாடிப்படி என நினைத்து டிரான்ஸ்பார்மர் மீது ஏறினேன் என கிருஷ்ணகுமார் கூறியிருக்கிறார். இப்போது மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து ராசிபுரம் போலீசார் விசாரிக்கின்றனர்.